Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி கடையில் கிடைக்கிற மாதிரியே சூப்பரான டேஸ்ட்டில் அதே மாதிரி ஃப்ரூட்டி ஜூஸ் வீட்லேயே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் நல்லா பழுத்த மாம்பழமாக ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் சின்னதாக ஒரு மாங்காய். இது எல்லாத்தையுமே தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மாங்காய் மாம்பழம் எல்லாம் தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு மாம்பழத்தை மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த மாம்பழத்தை அடி கனமாக இருக்கிற ஒரு கடாயில் மாற்றிக்கலாம். இப்போது அதே ஜாரில் கட் பண்ணி வச்சுருந்த மாங்காயும் சேர்த்து நல்லா அதையும் சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அது கூடயும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி மட்டும் விட்டு நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் அது கூட சேர்த்துட்டு ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட இன்னொரு அரை டம்ளர் அளவுக்கும் தண்ணி சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக அடி பிடிக்கிற மாதிரி ஆகிடும். மாங்காய் வந்து ரொம்ப சீக்கிரம் அடி பிடிச்சிரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். அரை கிலோ மாம்பழத்துக்கு நானூறு கிராம் சர்க்கரை சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து அரை கிலோ மாம்பழம் எடுத்திருக்கேன், அதனால் நானூறு கிராம் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த சர்க்கரையை அந்த மாம்பழத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்தா தான் உங்களுக்கு தண்ணி கலந்து ஜூஸ் குடிக்கும்போது ஸ்வீட் வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா கலந்துட்டு அடுப்பில் வச்சு இல்லை சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கைவிடாமல் கலந்து விடணும். மாம்பழம் வெந்து நல்லா வாசனை வரும். அது வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. அடுப்பு சிம்லேயே வச்சு கலந்து விடுங்க. இது லைட்டாக கொதித்து வரணும். அது வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாம்பழம் நல்லா கொதித்து தக தகன்னு கண்ணாடி பதத்துக்கு வரும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரு பாதி அளவுக்கு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வரணும். இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது அப்படியே ஆறட்டும்.
இப்போ வந்து இது நல்லா ஆறிடுச்சு. சுத்தமாக சூடு இல்லாமல் நல்லா ஆறினதுக்கப்புறமா இதை வந்து நீங்கள் அப்படியே ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி கூட வேணுன்னும் போது ஒரு டம்ளர் ஜூஸ்க்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இந்த மாம்பழம் நம்ம செஞ்சு வச்சுருந்த அந்த சிரப்பு வந்து சேர்த்துட்டு சர்க்கரை எதுவும் சேர்க்காம ஐஸ் போட்டு அப்படியே கூட குடிக்கலாம். அப்படி இல்லைனா மொத்தமாக கூட நீங்கள் தண்ணி கலந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மொத்தமாக தண்ணி கலந்து ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள் வரைக்கும் வச்சுருக்க முடியும். தண்ணி கலக்காமல் அப்படியே அந்த சிரப் மட்டும் தனியாக எடுத்து பாட்டிலில் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சுருக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். வேணும்னும் போது மட்டும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து போட்டு தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மொத்தம் ஜூஸ்லேயுமே தண்ணி கலந்து தான் எடுத்து வைக்க போகிறேன். அதனால் தண்ணி சேர்த்துட்டு இதை இது மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. அரை கிலோ மாம்பழத்துக்கு நீங்கள் வந்து மூணு லிட்டர் அளவுக்கு ஜூஸ் ரெடி பண்ணலாம். நல்லா திக்காக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிவிட்டு இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து மொத்தமாக மூணு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா தான் உங்களுக்கு அந்த திக்னஸ் நல்லாயிருக்கும். ஜூஸ் வந்து கடையில் இருக்கிற மாதிரியே நம்மளுக்கு அதே மாதிரி டேஸ்ட்டில் நல்லா சூப்பராக இருக்கும் குடிக்கிறதுக்கு. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா வீட்டில் யாரையாவது கெஸ்ட்டு வந்தாலோ இல்லை குழந்தைங்க கேட்கும்போதோ டக்குன்னு எடுத்து கொடுக்கலாம். எந்த விதமான கெமிக்கலும் இல்லாமல் நம்ம வீட்டிலேயே ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சில்லுன்னு இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு மணி நேரம் எடுத்து வச்சுட்டு இதை வந்து அப்படியே சர்வ் பண்ணிக்கலாம். சர்வ் பண்ணிவிட்டு ஒரு பாட்டில்லையோ இல்லை வா ஜூஸ் பாட்டில் அந்த மாதிரி கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. வீட்டிலேயே எந்த விதமான கெமிக்கலும் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷான மாம்பழத்தில் செஞ்ச ஃப்ரூட்டி ஜூஸ். இதே மாதிரி நீங்களும் ரெடி பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.